அது சின்ன மீனாக இருக்குது, சரியான சின்ன மீனாக இருக்குது. அங்கால கொஞ்சம் மீன் தான் பெரிய மீனாக இருக்குது. ஒன்பது மணி ஆக போகுது. இப்போவே சரியான வெயிலாக இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து ஷெல்டன் சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட். இதில் வந்து ஏதோ பச்சை கலரில் ஏதோ டேங்க் மாதிரி இருக்குது. சரியா தெரியலை அது என்னண்டு. இப்போ கடலில் குளிச்சிட்டோம்னா உப்பு தண்ணி தானே. ஸோ வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷான வாட்டரில் குளிக்கலாம். பெரிய ஒரு பில்டிங், பழைய பில்டிங் ஒன்று இருக்குது. ரெயின் ரோட்டை வந்து கடற்கரை சைட்டோடய செய்திருக்காங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போய் கொண்டிருக்கேன்னா கல்கிசை பீச்சை நோக்கி தான் போய் கொண்டிருக்கேன். ஸோ அங்கே என்ன ஸ்பெஷலாக இருக்குன்றதை போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ டைம் வந்து எட்டு முப்பது. சரியான வெயிலாக இருக்குது. அங்கால சின்ன பிள்ளைகளெல்லாம் விளையாண்டு கொண்டிருக்கிறாங்க. அங்கால பக்கம் வந்து ஆட்களாக இருக்குது. வாங்க என்னென்னு போய் பார்ப்போம். மீனவர்கள் வந்து மீனை கொண்டு வந்து வெளியே கரையில் வச்சு விற்கிறாங்க. ஸோ அது சின்ன மீனாக இருக்குது, சரியான சின்ன மீனாக இருக்குது. அங்கால கொஞ்சம் மீன் தான் பெரிய மீனாக இருக்குது. இப்போ அங்கே துடிச்சு கொண்டிருக்குது பாருங்கள் மீனெல்லாம். இங்கே வந்து கனவா கனவா நினைக்கிறேன், கனவா தான். ஸோ அது வச்சுருக்காங்க. அது வந்து நானூறுரூவாவும் அந்த துண்டு. அங்கால வந்து மீனவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா பங்கு பங்கு மாதிரி பிரித்து அதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க இங்கே வந்து அப்படித்தான் வேண்டுறவங்க போல். ஒன்பது மணி ஆக போகுது. இப்போவே சரியான வெயிலாக இருக்குது. சரி வாங்க அப்படியே நடந்து போய் அங்கால அங்கால என்ன இருக்குன்னு பார்ப்போம். முதலாவது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நைட்லாம் ஓப்பன் ஆகும். இப்போ வந்து க்ளோஸ்லாம் இருக்குது. நைட்டில் வந்து தான் ஓப்பன் ஆகுமாம். அங்கே நைட்டில் வந்து லைட்டெலாம் போட்டு பாட்டெலாம் போட்டு கிராண்டாக செய்வாங்களாம். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து ஷெல்டன் சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட். இதில் வந்து ஏதோ பச்சை கலரில் ஏதோ டேங்க் மாதிரி இருக்குது. சரியா தெரியலை அது என்னண்டு. தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க.
இதில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி ஒரு சின்ன போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இதில் இருக்குது. என்ன போட்டிருக்காங்கன்னா, ஃப்ரெஷ் வாட்டர் ஃபார் பாத், அதாவது இப்போ கடலில் குளிச்சு போட்டு திருப்பி வந்து ஒரு நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்கு இதில் இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் இப்போ கடலில் குளிச்சிட்டோம்னா உப்பு தண்ணி தானே, ஸோ வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷான வாட்டரில் குளிக்கலாம். அதோட இதில் வந்து மெரினா ஷீ பீச்சுன்னு ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், ஒரு பெரிய ஒரு பில்டிங், பழைய பில்டிங் ஒன்று இருக்குது. ரெயின் ரோட்டை வந்து கடற்கரை சைட்டோடய செய்திருக்காங்க. யாராச்சும் இந்த பீச்சை வந்து விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. கடலுக்கு வந்தது காலை கூடி நினைக்காட்டி எப்படி? ஸோ அதான் காலை நனைச்சி போட்டு அப்படியே சுற்றி சுற்றி வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு அப்படியே வலிக்கிட்டாச்சு. இங்கே வந்து கடற்கரையில் வந்து சின்ன பிள்ளைய விளையாடக்கூடிய மாதிரி பொருட்களும் வச்சுருக்காங்க. அதோட சிப்பியில் சங்கில் செய்த மாலைகள்லாம் வச்சுருக்காங்க. அதோட சங்கு வச்சுருக்காங்க. வித்தியாசம் வித்தியாசமான சங்குகள்லாம் வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த காணொலியில் எடுக்க முடியாமல் போய்விட்டது. இங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து உடுப்பு, அதாவது சிறார்லேருந்து வயதானாக்கள் வரை, அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அவங்களுக்குரிய உடுப்பு வந்து இங்கே குளிக்கக்கூடிய உடுப்பு வந்து இங்கே வந்து இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஸோ அவ்வளவுதான். அதோடு நான் அப்படியே வீட்டை வரைக்கிட்டேன். Bye friends.